மிகுந்த இடைவேளைக்கு பின்பு காசாவுடைய செய்திகளை உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம். வெனிசூலா என்ன நடக்கிறது, மெக்சிகோ என்ன நடக்கிறது, லத்தீன் அமெரிக்காவில் என்ன நடக்கிறது, ஈரானில் என்ன நடக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். உக்ரைன் ரஷ்யா போர். ஆனால் காசா அதிகமாக நாம் இந்த செய்திகளை பார்க்கிற போது காசாவிலிருந்து வருத்தத்துக்குரிய செய்திகள் தற்போது கிடைத்திருக்கிறது. அது எதிர்பார்த்ததை விட உண்மையிலே அது எதிர்பார்த்தது தான் என்று சொல்ல வேண்டும். எதிர்பார்த்ததை விட மாற்றம் ஒன்றும் இல்லை. எப்போதுமே யூத அமெரிக்காவுடைய திட்டங்கள் ஆபத்தானது என்பதை வரலாற்றில் மட்டுமில்ல, பிறப்பின் வாயிலாகவே நாம் அறிந்திருக்கிறோம். அதனால தானே உலகத்தில் முஸ்லிம் நாடுகளோடு மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஜெர்மானியர்களோடும் அதே போன்று ஐரோப்பிய கிறிஸ்தவர்களாலும் யூதர்கள் அதிகம் வெறுக்கப்பட்டதற்கு காரணம் அவருடைய கொடூரமான அந்த திட்டம். அந்த கொடூரமான திட்டத்தின் வாக்குகளை கொடுத்தால் அதை மாற்றக்கூடிய ஒரு வல்லமையும் செயல்திறனும் அவர்களுக்கு இருந்தது. இதைத்தான் இன்றைக்கு பலஸ்தீன அரபுகள் சந்தித்து வருகிறார்கள். அன்றைக்கு ஐரோப்பா முழுவதும் நாஜிக்களுடைய அந்த படுகொலைகளுக்கு பின்பு பல்லாண்டுகள் வாழ்ந்து ஐரோப்பாவில் ஒவ்வொரு இடங்களிலும் கிறிஸ்தவர்களுடைய அவமதிப்புக்கும் கிறிஸ்தவர்களினால் ஏற்படுகிற அவமானத்திற்கும் இஸ்ரவேலர்கள் உலகத்துல அவங்க சந்தித்தார்கள். இந்த வரலாற்றில் நாலாயிரம் வருஷம் வரலாற்றிலுமே அப்படித்தான் எங்கேயுமே ஒரு அமைதி வாழ்க்கை அவர்கள் வாழவில்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம், சொன்னால் அவற்றில் மாற்றம் செய்பவர்கள். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் பேச்சை முழுமையாக மாற்றக்கூடியவர்கள் தான். இப்போ இந்த விவகாரத்தில் நாம் பார்ப்பது, அமெரிக்காவும் அரபு கோலிஷன் எல்லாரும் சேர்ந்து எகிப்தின் கத்தர்ல ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல என்ன சொன்னாங்க? ஒரு இருபது அம்ச திட்டங்களை கொண்டு வந்து அந்த அம்ச திட்டங்களில் நாற்பத்தி எட்டு பேர், இருபத்தி எட்டு உடல்கள், இருபது உயிரோ பயணிகள் எல்லாரையும் ஒப்படைச்சு மஞ்சள் கோட்டை வரமுறையாக வைத்து, அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கான உணவீட்டை நாள் ஒன்றுக்கு அறுநூறு ட்ரக்குகளில உணவுகளை வர வைத்து இவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும். பலஸ்தீனம் பலஸ்தீனர்களுக்கு, அவர்கள் ஒருபோதும் ஃபோர்ஸபிள் எவாக்குவேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அறிவிப்பு செய்துதான் உலகத் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். துருக்கி இந்த விவகாரத்தில் Qatar Abdul Rahman Al Thani, Erdogan போன்றவர்களெல்லாம் முன்னிலை வகுத்து வகித்து சர்வதேச அளவில் ஜொர்டான், இஜிப்ட் அல் பத்தால் சிசி எல்லோருமே கலந்து கொண்டார்கள். இப்போ அதுக்கப்புறம் ஐநா மாமன்றத்தில் போய் கேட்டாங்க.
பதிமூன்று வாக்குகளை பெற்று பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அல்ல, குருட்டினைஸ்டு, அதாவது மெயின்டெனன்ஸ் செய்யக்கூடிய ஒரு அணியை அமெரிக்கா தலைமையில உருவாக்கினார்கள். இந்தோனேஷியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்த படைக்கு தனது சேனைகளை அனுப்ப ஒப்புக்கொண்ட செய்தியும் வந்தது. ஜனவரிக்கு பின்பு அமெரிக்கா தலைமையிலான படைகள் அங்கே வரும் என்று சொல்லப்பட்டது. இதுதான் அக்ரிமெண்ட். இப்ப நேற்று முன்தினம் திங்கட்கிழமைக்கு பின்பு பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா சென்று வந்தார். அமெரிக்க யூதனான உலகத்தினுடைய மாண்புகளை முழுமையாக கெடுத்து கொண்டு அந்நாட்டின் மக்களோடு கூட வெறுப்பை சம்பாதித்து வருகும் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலா அத்துமீறல், மெக்சிகோ அத்துமீறல், மத்திய கிழக்கு அத்துமீறல் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரிடத்திலே நியாயத்தை எதிர்பார்ப்பது தவறு. அதற்காக அவர் பேசிவிட்டு பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வாறு சொல்கிறார். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா அவர் சொல்கிறார், இருபது அம்ச திட்டத்தை முதல் திட்டம் முதல் பேச்சுவார்த்தை முடிந்தது. இப்ப ரெண்டாம் கட்ட அந்த பேச்சுவார்த்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நான் விட போறதில்லை. ஏன்னா விட மாட்டான் அவன். ஏன்னா அவன் வந்து அப்படித்தான் அப்படித்தான் அவர். ஏன்னு கேட்டா டிஸ்ஆர்ம், ஆயுதங்களை கீழே வைக்கணும். அந்த ஒப்பந்தத்துல அப்படிலாம் ஒன்றும் போடலை, ஆயுதங்களை கீழே வைக்கணும்னு. டீமிலிட்டரைசேஷன் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த டீமிலிட்டரைசேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அதான் கேட்குறாங்க, எப்படியெல்லாம் உல்டா பண்றாங்க பாருங்க. அந்நிய படைகள் அங்கு இருக்கக்கூடாது, யூதர்கள் தங்கள் படைகளை அங்கே நிலைப்படுத்தக்கூடாது. இதுதான் டீமிலிட்டரைசேஷன். ஆனா இவங்க என்ன சொல்லிட்டான் என்று பார்த்தால், அமெரிக்காவும் இவர்களும் இல்லை, டீமிலிட்டரைசேஷன் என்று சொன்னால் ஆயுதங்களை டிஸ்ஆர்ம், கீழே வைத்து விட வேண்டும். Get rid all the weapons in this territorial. இங்க எல்லாவற்றையும் கையை விட்டுறணும். இதுதான் எங்களுடைய பாயிண்ட். அப்ப கையை விடலைன்னா ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்க மறுக்கிறது, ஹமாஸ் ஆயுதங்களை வைத்து கொண்டிருக்கிறது. அப்ப எப்படி நாங்க ரெண்டாம் கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு அவனுடைய காரியத்தை எல்லாம் சாதித்து கொண்டு விடுதலை செய்த பிறகும் விடுதலைக்கு பின்பாலும் காப்பாற்ற முடியாமல் உலகத்துல பெரிய சக்கரவர்த்தி உலகத்திலெல்லாம் போய் தூக்குறான், ஒரு சின்ன பிரதேசத்துக்குள்ள போய் வெற்றி கொள்ள முடியல. இதுதான் அமெரிக்கா, இதுதான் இஸ்ரேல். நல்லா கவனிங்க. தூங்கி கொண்டிருந்த வெனிசுவேலாவுடைய அதிபர் மதுரோவை தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். நிக்கோலஸ் மதுரோவும் அவரது பெண்டாட்டி பெரிய சாதனை பண்ணிட்டாங்க. நூத்தி ஐம்பது ஃப்ளைட்டு, பல சாப்பர்கள், பெரிய நாடு அமெரிக்கா. ஆனால் அதே போன்று இந்த சின்ன இடத்துல ஒரு மாநகராட்சி, ஒரு சின்ன மாநகராட்சி கவுன்சிலில் இருக்கக்கூடிய இந்த நாற்பதாயிரம் முப்பதாயிரம் படைகள், அதில் பலர் இறந்துட்டாங்க. அந்த படைகளை எதிர்த்து இவ்வளோ வல்லமைக்குள்ள அணி உள்ள சென்று அவனை துவம்சம் செய்வதற்கு தகுதி இல்லாமல் போயிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரொம்ப வெக்க கெடுங்க. ஆனால் இப்போ என்ன சொல்றான், அவன் ஆயுதத்தை வைக்கணும் அப்படிங்கிறான். அவங்க என்ன சொல்றாங்க, ஹமாஸ் நாங்கள் ஒருபோதும் ஆயுதத்தை வைக்க போவதில்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இதற்கிடையில அறுபத்தஞ்சு சதவீத கண்ட்ரோல் வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்கு, முப்பத்தஞ்சு சதவீத கண்ட்ரோல் வந்து ஏனைய பகுதிகளில் இவங்கள்ட்ட இருக்கு, கசாவுடைய ஹமாஸ் படைகள்கிட்ட இருக்கு. இப்போ அவங்க கோஆர்டினேட் பண்றாங்க, நிர்வாகத்தை நடத்துறாங்க. அந்த நிர்வாகத்தின் வாயிலாக யாரெல்லாம் உளவு சொன்னார்களோ அவர்களை அநேகமாக அல் சஹாப் குழுக்களை காலி செய்து கொண்டே இருக்கிறார்கள். உளவு அமைப்பு பார்த்தவர்கள், கூட இருந்து குளிபறித்தவர்கள், இவர்களை அனைத்தும் ஹமாஸினுடைய இராணுவ தலைமை பேட்டில் ஃபீல்டிலிருந்து அகற்றி கொண்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் ஹனியே, யஹியா சின்வார் போன்ற தலைவர்கள் இல்லாத போதும் கூட அந்த பணி, முகமது சின்வார், தெய்பு போன்றவர்கள் இல்லாத போதும் அந்த பணிகள் இப்பொழுது நடக்கிறது. அதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் மக்களை ஒருங்கிணைக்கும் வேலையை ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் அமைப்புக்கான தேர்தல் வரைமுறைகளை, அதாவது ஹமாஸினுடைய கசாவின் தலைமைக்கும் அதே போன்று இந்த ஹமாஸ் படையினுடைய போராளி அமைப்பின் தலைவர் மேற்கு கரைக்கும் சிறைகளுக்கான தலைமை பொறுப்புக்கும் பிரசிடென்ட்டுகளை தேர்ந்தெடுக்கிறது, எக்ஸிகியூஷன் பாடியை உருவாக்குற வேலைகளில் ஹமாஸ் தெளிவாக தன் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை காலி செய்வார்கள்னால் வரலாற்றில் ஒருபோதும் ஹமாஸை தோற்கடிக்க முடியாது. ரெண்டரை வருஷமா தோற்கடிக்க முடியாதவனா இனி தோற்கடிக்க போறான்? அதுக்கு சாத்தியமே கிடையாது. இவ்வளவு வறுமையும் இவ்வளவு உயிரிழப்பு இருந்த அந்த மக்களை இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ரஃபா எல்லையை திறந்து விடுவதற்கு எகிப்தோடு கள்ள திட்டம் ஒன்றை போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதையும் அவர் டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. நான் அமெரிக்காவோடு பேசிவிட்டேன், எனது பிரதர் டொனால்ட் ட்ரம்போடு பேசிட்டேன். அவங்க ஆயுதத்தை கீழே வைக்கலன்னா எப்படி வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும். அந்த நடவடிக்கை எனக்கும் என் பிரதருக்கும் தெரியும். யார் சொல்றா? பெஞ்சமின் நெதன்யாகு. நாங்க ரொம்ப தெளிவா ஆயுதத்தை கீழே வைக்க வைப்போம் அப்படின்னு அவர் பேசுறாரு. உண்மையிலேயே எல்லாவற்றுக்கும் திட்டமிடுவதிலேயே பெரிய திட்டக்காரன் ஒருவருடைய திட்டம் தான் உலகத்தில் நடக்கப் போகிறது. அமெரிக்காவின் திட்டமோ யூதர்களின் திட்டமோ இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடக்காது. நேற்று முன்தினம் கூட குண்டு வைத்து பன்னிரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள் பலஸ்தீன மக்கள்.
இதுவரை நானூறுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர் ஊனமுட்டு கொண்டே தான் இருக்கிறார்கள். உணவுகளும் வழங்கப்படவில்லை. வெறும் நூறு ட்ரக் தான் வழங்கப்படுது, தேவையோ அறுநூறு ட்ரக்கு. இதை சகித்து கொண்டும் இந்த குளிரிலும் வெள்ளத்திலும் அந்த மக்கள் வாழ்கிறார்கள், பிள்ளைகள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவன் என்ன சொல்கிறான்? யூதன் யார் என்பதை இப்பொழுது உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சொன்னால் வாக்கு மாறுவார்கள். அதைத்தான் மாறியிருக்கிறாங்க. நாங்கள் அப்படிலாம் சொல்லலையே, நீ ஆயுதத்தை வைக்கலைன்னா நாங்கள் எப்படி ரெண்டாம் கட்டத்துக்கு போறது? ஆயுதத்தை வைக்க செய்வது எனக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் தெரியும், அந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டான். அரபு நாடுகள் வாயை பொத்தி கொண்டிருக்கிறார். எர்டோகனோ, அப்துல்லாவோ, அப்துல் ஃபத்தா அல் சிசியோ, அல்லது சவுதி அரேபியாவுடைய முகமது சல்மானோ, அல்லது யுனைடெட் அரபு எமிரேட்ஸோ, கத்தருடைய அப்துல் ரஹ்மான் அல் தானி, இவங்க தான் பொறுப்பானவங்க. இவங்க என்ன செய்கிறாங்க தெரியல. யூரோப்பிய யூனியன் வந்து தனித்துவமான பலஸ்தீனத்தை அறிவிப்பு செய்தது இமானுவேல் மெக்ரான் அவர்கள். அதையும் மௌனியாக்கி போட்டார்கள். எல்லா இடங்களிலும் இடசங்கங்களை ஏற்படுத்துகிற அமெரிக்கா யூத குரூப் இப்போ மறுபடி போருக்கு தயாராகி வருகிறார். இந்த போருக்கு தயார் செய்கிற நிலையில மீண்டும் தன் மீதுள்ள வழக்குகளை காலதாமதமாக்கலாம், நீர்த்து போகச் செய்யலாம் என்ற ஒரு கொடூரமான திட்டத்தில் அவர்கள் இதை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இஸ்ரேல் கட்ஸ் இஸ்ரேல் சமீர் அறிவித்திருக்கிறார்கள் இவருடைய அறிவிப்பை. இராணுவ தலைமை ஐடிஎஃபினுடைய இஸ்ரேல் சமீரும் இராணுவ டிஃபென்ஸ் அமைச்சர் இஸ்ரேல் கர்ட்ஸும் அவர்கள் ஆயுதத்தை முழுமையாக திற கீழே வைத்து விலகாத வரை சமாதானம் இல்லை, போர் தொடரும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது தங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுல ரஃபா எல்லையை திறந்து விட்ட விஷயத்தை நான் சொன்னேன். ஏன் ரஃபா எல்லையை திறந்து விடுறாங்க அப்படின்னு கேட்டேன்னா நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக பலஸ்தீன மக்களை வெளியேற்றப் போகிறோம். பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றார், பலஸ்தீன மக்களை வெளியேற்றி வேறு தேசங்களுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். இதுதான் அவருடைய நீண்ட திட்டம். அதற்காகத்தான் அவர்கள் தற்போது ஆப்பிரிக்க நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகளில் தங்களுடைய கைகளை சோமாலியாவை பிரித்து சோமாலி லேண்ட் அப்படின்னு உருவாக்கினான். சோமாலி லேண்ட் வந்து அங்குள்ள படைகள் ரெபல்ஸ் குரூப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தனியே பிரிந்து தனி நாடாக உருவாகி தனி தேசமாக அவர் உருவானாங்க. ஆனால் யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அவங்கள அக்செப்ட் பண்ணலை. ஆல் முஸ்லீம் கண்ட்ரிஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. உட்பி அவர்கள் இருக்க வேண்டும், இருக்கிறார்கள். Strategical performance on Sola Somaliland issue in between Somalia versus Somaliland. ஆனால் இவன் மட்டும்தான் அங்கீகரித்தான். இப்போ உங்களுக்கு புரியுதா? கனெக்ட் பண்ணி பாருங்க.
ரஃபா எல்லை திறக்கப்படும் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவிக்கிறார். ரஃபா எல்லையின் மூலம் பலஸ்தீனர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைக்கப்படும். ஆரம்பத்திலிருந்து அமெரிக்காவும் இதைத்தான் சொன்னது, இப்போது பெஞ்சமின் இதைத்தான் சொல்கிறார். இருபது அம்ச திட்டம் என்னானது? இருபது அம்ச திட்டத்தின் செகண்ட் நகர்வு முதல் நகரில் உயிரோடு இருபதும் இறந்த இருபத்தி எட்டும் எல்லாம் ஒப்படைத்த பின்பு ஹமாஸ் தனது வாக்கை தெளிவாக்கி விட்டார்கள். கொடுத்த நிலையை அழகாக பின்பற்றுகிறார்கள். ஆனால் அமெரிக்கா பிறண்டு விட்டது, இஸ்ரேலும் பிறண்டிருக்கிறது. இப்போ அரபுகள் என்ன செய்ய போகிறார்கள்? உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய அநியாயம், அந்த மக்களுக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு அநியாயம். இப்பொழுது மீண்டும் அடுத்த கட்ட போர் நடக்கலாம். அவங்க ஃபோர்ஸபிள் எவாக்குவேட் செய்யும் போது இவர்களுக்கு எதிரான தாக்குதல் மீண்டும் தொடரப்போகிறது. ஹமாஸ் சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த தாக்குதலை ஆரம்பிக்கின்ற நேரத்தில் ஏற்கனவே பதட்டம் நிறைந்த ஹிஸ்புல்லா, மத்திய கிழக்கு, சிரியாவினுடைய கிராமப்புற எல்லை பகுதிகள், லெபனானுக்குள், இந்த பக்கம் ஹூதிகளுக்கு எதிராக வம்பு. ஆக இது வேறு ஒரு படிவத்தில் இன்னும் பல நிலைகள். ஏமனுக்குள்ள பிரச்சனை, எஸ்டிசிக்கும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கும் உள்ள உறவை பார்த்து அங்கே கடும் தாக்குதலை எஸ்டிசி கூட்டணியிலே த தட்டி இருக்கிறார்கள். கால சூழ்நிலை கேட்டவாறு இனி சவுதி அரேபியாவும் ஹவுதிகளும் கூட கூட்டணி அமைத்துக் கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது, மறக்க முடியாது. ஆக தாங்கள் எடுக்கிற முடிவுகள் அனைத்தும் தங்கள் தலையிலே மண்ணை அள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இஸ்ரேலுக்கு உருவாகலாம். சொன்ன வாக்கை மதிக்காமல் மீண்டும் போர் சூழ்நிலை, போர் மேகங்கள் அடர்ந்து திடர்ந்து கசாவில் இருப்பதை இச்செய்தியின் மூலம் நான் உங்களுக்கு தருகிறேன். நன்றி. அடுத்து.